ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு தான். என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலாக சொன்னோடனே விதவிதமாக அப்படி இருக்கும்னுலாம் நினச்சிடாங்க.
ஆட்டுக்கோழி மேமோ
அந்த தானு சொல்கிறேன் தானே. என்ன இருப்பா இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷலு?
ஆட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். அது நான் வைக்கலை, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா வந்து உண்மையிலேயே சமையல் ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்க தான் வைக்க போகிறாங்க. அதான் நின்று சிரிக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியுது. இப்படியெல்லாம் சொல்லி பெருமையாக இருக்கு. லாஸ்டாக குட்டு வெளியேறுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல. சரி ஓகே மக்களே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு சரி, தம்பிக்கு, தனுக்கு எல்லாருக்குமே சளி. எனக்கு அப்ப இருந்தே சளி இருமல் இருக்கு. ஆனால் சொல்லுவாங்கல்ல, சளி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா வந்து நாட்டுக்கோழி குழம்பு, நண்டு ரசம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போ வந்து நண்டு வந்து இங்கே இருக்கு, ஆனால் அந்த வயல் நண்டு பிடிச்சி சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் இன்ன வரைக்கும் சொல்றேன், சின்ன வயசுலேருந்து நண்டு நான் சாப்பிட்டதே இல்லை, எப்படி இருக்கும்னு கூட தெரியாது. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த மாதிரி நண்டு கிடைக்கிறப்ப நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இல்லை. அதுக்காக நம்ம வந்து நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். நாட்டுக்கோழி எடுத்து எல்லாமே அரைச்சி வைப்பாங்கல்ல அந்த காலத்தில், எல்லா பொருட்களும் அரைச்சி வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம இன்னைக்கு வந்து வைக்க போகிறோம். அம்மா வந்து வச்சு தர போகிறாங்க. என்ன ஒன்றுனா, நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற வந்து அம்மியில் அரைப்போம். அம்மியில் அரைச்சி வந்து வைப்பாங்க. இப்போ வந்து தானே எல்லாம் மிக்சி.
ஹாய்.
அப்பயும் மிக்சி இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம அம்மியில் அரைச்சி வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அம்மியில் அரைச்சி வைப்பாங்க. இப்போ மிக்சி இருக்குது, அம்மி இல்லை நம்ம வீட்டில். அதனால் நம்ம வந்து மிக்சிலே அரைச்சி வச்சுக்கிருவோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன், சரியா? வீடியோலாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். அந்த பின்னாடி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க சமையல் ஸ்பெஷலிஸ்ட். அந்த இன்னைக்கு வேற லெவலில் அம்மா சமைக்க போகிறாங்க, விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பிடி. சரி சொல்லு, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.
Always welcome to.
என்னடா எங்கேயோ கேட்ட டைலாக் மாதிரி இருக்குன்னு சொல்றீங்களா? அவங்க வீடியோஸ் எப்பயுமே நாங்கள் பார்ப்போமா, அதனால டைலாக் பழகி போச்சு. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே தனு வாங்க, நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட வாங்கன்னு சொல்லு.
ஆட்டுக்கோழி சாப்பிட வாங்க.
ஓகே பாய்.
ஓகே
இப்போ வந்து அம்மா தயாராகிட்டாங்க சமையல் பண்ணுறதுக்கு. அம்மா ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போறீங்க? அடுப்பு பற்ற வைக்கிற போகிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து அந்த பற்ற வைக்கிற லைட்ரு தானே, அது இல்லை மக்களே. ஸோ அதனால் வந்து தீப்பெட்டியில் பற்ற வச்சுக்கிறோம். வடைச்சட்டியை வச்சாச்சு. கறி வந்து இங்கே மஞ்சப்பொடி போட்டு நாட்டுக்கோழி 1.5 கிலோ இது வந்து எடுத்து கழுவி வச்சுருக்கோம். 1.5 கிலோவா 2 கிலோவான்னு தெரியல. 1.5 கிலோ அது ஏமா? சரி, இப்போ என்ன சட்டியே காயில் என்னம்மா செய்கிறீங்க சொல்லுங்க.
வத்தல் வத்தல் ரெண்டு.
ரெண்டா? 5 ஓட்டமா இருந்துச்சு, ரெண்டுன்றீங்க.
அஞ்சு அஞ்சு.
தெளிவா சொல்லணும், மக்களுக்கு தெரிய வேணாமா?
சரி, அஞ்சு வத்தல்.
என்னென்ன இப்ப ஊத்துறீங்க? ஃபர்ஸ்ட் தானே. அப்ப இந்த குழம்பு நல்லாதான் இருக்கும்.
பொருள் அப்ப
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திக்கோங்க மக்களே. அம்மா மறந்துட்டாங்க, நான் வீடியோ எடுத்தோன்னேவும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஹீட் ஆனோடனேவும் வத்தல் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, சரியா? எவ்வளோ சாப்பிடுவீங்கன்னு தெரியும். இப்போ இந்த இதுக்கு வந்து நம்ம எல்லாமே அரைச்சி ஊத்துறோம். சாரி, நம்ம பொடி எதுவுமே சேர்க்க மாட்டோம். அரைச்சி வைக்கிறதுனால நாங்கள் வந்து வத்தல் வந்து ஒரு 4 வத்தல் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். 4 5 எடுத்திருக்காங்க, நான் பார்க்கல.
அஞ்சு வத்தல்.
5 வத்தல்.
அப்புறம் மல்லி, சோம்பு, ஜீரகம், ரெண்டு மிளகு.
மல்லி, சோம்பு, கசகசா, ஜீரகம், மிளகு. 2 மிளகா. அது எங்க 2 இருக்கா? இப்ப கூடுதல் இருந்தா என்ன செய்ய? ஓகே.
எல்லாம் நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு.
இல்ல அது போடுறப்ப சொல்லிடுவோம். இப்ப இது நல்லா வதங்கணும், கருகிடக்கூடாது மக்களே. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அம்மா சமைச்சு, அதனால கொஞ்சம் மறந்துட்டாங்க, வாய் உளருது. இருந்தாலும் நல்லாவே சமைப்பாங்க. கறிகிராம பார்த்து
ம்.
பொன்னிறத்துக்கு.
வச்சிருக்கோம்.
ஓகே, பொன்னிறத்துக்கு வதக்கணுமா மக்களே? என் வாய்ஸ் கணீர் கணீர்னு கேட்கும். எங்க அம்மா சாப்பிடல, அதனால பையா கேட்குது. நார்மலாவே அவங்க வாய்ஸ் அப்படிதான் கேட்கும். என் வாய்ஸை பார்த்தீங்களா, மைக் மாட்டாமலே எப்படி த்ரில்லிங்கா கேட்குதா? ஓகே, இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. கறிகிராம பார்த்து இதை வந்து இப்போ வந்து மாத்திரலாம், சரியா? இவங்க வதங்கிட்டு. ஓகே, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ வந்து நம்ம மாற்றிடலாம். கறிடுச்சுன்னா அப்புறம் குழம்பு கசக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால பார்த்து பார்த்து மெதுவாக. ஓகே மக்களே,
அப்புறம் வந்துட்டு
கரண்டி எதுக்குள்ளே விட்டாங்க சுட்டுரும். சரி, இப்போ இதுலேயும் தண்ணி ஊத்தாச்சு.
சின்ன வெங்காயம், இன்னும்
எண்ணெய் ஊற்றலையா? எண்ணெய் ஊற்ற வேணாமா? கொஞ்சம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் சேர்த்தோம். அப்புறம் வந்து வதக்கிறதுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய். அதுக்கடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணுறப்ப நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து என்னென்னதுமா?
இஞ்சி
சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு.
வதக்க போகிறோம்.
ஓகே, எல்லாத்தையும் வதக்க போகிறோம். பார்த்து பார்த்து பிடிச்சி 1.5 கிலோ கறிக்கு நாங்கள் எடுத்திருக்கோம், பார்த்துக்கோங்க. இன்னுமே கொஞ்சம் கூடுதல் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ நமக்கு வந்து அந்த நல்லா ஒரு திக்னஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஆள் நிறைய பேர் இருக்கோம், அதனால் வந்து இவ்வளோ சேர்த்துருக்கோம். ஓகே, இது நல்லா வதங்கட்டும். ஓகே, எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம்.
நல்லா இதெல்லாம் நல்லா வதக்கிடணும். ஏன்னா அதுக்கடுத்து நம்ம எதுவுமே வதக்க மாட்டோம், டேரெக்டாக குழம்பு வந்து கூட்டி வச்சிருவோம். ஸோ இப்போ வதக்குறது தான், அதனால நல்லா வதக்கிக்கிறோம். எங்கே வதக்குனா சரியா போகும், விடுங்க, நல்லா வதங்கட்டும். லைட்டாக சால்ட் கூட போட்டுக்கலாம், பிரச்சனை. வதங்குறதுக்கு எப்பயும் இருமல் வேற வருது. லைட்டாக எப்பயுமே வதங்குறப்ப கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால தான் நம்ம வந்து உப்பு சேர்க்குறோம். ஓகேவா? நானே சேர்த்துடுறேன். அங்கிட்டு ஓடிட்டாங்க. சால்ட் இங்கே இருக்கு. அர்ஜுன் மட்டும். ஏன்னா வதக்குறதுனால நான் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். சரி, நம்ம வதக்க தானே போகிறோம், வெந்துடும் அப்படின்ற ஒரு. சரி, கொஞ்சம் வேகட்டும். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம பெருசு பெருசாக போட்ட தக்காளி கூட எப்படி குழஞ்சி வந்துருச்சு. அதுக்கு உப்பு போட்டு நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா வெந்து வர்றப்ப நல்லா வந்துருச்சு.
தேங்காய் கொஞ்சோண்டு, புலவலுக்கு வந்து தேங்காய் கொஞ்சோண்டு.
ஓகே, இப்போ வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து தேங்காய் தனியாக எல்லாமே தனித்தனியாக வதக்கி எடுத்துடணும் மக்களே. ஓகேவா? கொஞ்சம் தண்ணி வேற இருக்குது, அதனால வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். என்ன வேணாமாம்மா? எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். என்ன தேவையில்லைன்றாங்க. தேங்காய் ஆனால் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் வதக்கி எடுத்திருந்தோம்னா அந்த ஈரம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஈரம், இருமல் வேற வருது. ஒரே வடச்சட்டிலே வேலையை முடிச்சிட்டோமா? ஃபஸ்ட்டே கொஞ்சம் வதக்கி எடுத்துருக்கலாம், நாங்கள் மறந்துட்டோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இது ஈரம், இந்த தேங்காய் இலை வெட்டு மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஓகே, கொஞ்சம் மட்டும் ஊற்றிருக்கோம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து தேங்காயை வதக்கி எடுத்துக்கலாம். சரியா?
வதக்கின பிறகு அதுக்கப்புறம் அரைக்க தொடங்குறேன்.
ஓகே, இப்போ எல்லாமே வதக்கி மொத்தமாக எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம அரைப்போம். சரி, ஓகே, இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா நிறம் நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு வேற எதுக்கு மாற்றி அரைக்க ஆரம்பிச்சிடலாம் எல்லாத்தையும். சரியா? ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. போதும், இந்நேரத்துக்கு வந்தால் போதும். ஓகே, இப்போ வந்து நம்ம மாற்றியாச்சு.
இது ஹீட்டாக இருக்குது, கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். இது வந்து ஹீட்டாக இல்லை, ஏன்னா அப்பாதே அரைச்சிட்டோம். ஆமாம், ஹீட்டாக இல்லை. இது வந்து சூடாக இருக்குது கொஞ்சம். ஏன்னா சூடாக இருக்கும்போது நம்ம அரைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கிச்சன் கொஞ்சம் சின்னது மக்களே, அதனால் நம்ம இதுக்குள்ளேயே எல்லாம் முடிக்கணும். அதனால தான் எல்லாம் அப்படியே வச்சிருக்கோம். இது கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். வைக்கிறதுக்கு இடமில்ல. ரெண்டு குடம், இன்னொரு குடம் இருந்துச்சு, எல்லாம் மேலே தூக்கி போட்டாச்சு. இப்போ இந்த ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இங்கே ஓகே, இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. பேஸ்ட் பதத்துக்கு பாருங்க.
பேஸ்ட்டு நர போங்க.
இன்னும் அரை வரலையா மக்களே? சரி, இன்னும் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அரைச்ச பிறவா உள்ள நம்ம அடிச்சு போட போகிறோம்.
சரி, ஓகே மக்களே, இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. அரைக்கிறத வந்து போடல, ஏன்னா மிக்சி சவுண்டு கேட்கல. அதனால வந்து எல்லாமே மல்லி, நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு தேங்காய் எல்லாமே அரைச்சி வச்சாச்சு. இது வந்து தண்ணி லாஸ்ட்டாக இருக்குல்ல, அதை கழுவி வச்சுருக்காங்க போல். இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நமக்கு தேவையான தண்ணி வேணும்ல, அதனால மிக்சி இருமல்தே வருது என்னன்னே தெரியல. எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருச்சு போல. என்ன அது? மஞ்சள் பொடி அங்கே போட்டாச்சு. அங்கே விட்ருங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஓகே, கறியில் மஞ்சள் பொடி, ஏன்னா நம்ம ஆல்ரெடி மஞ்சள் போட்டு கழுவிட்டோம். இருந்தாலும் குழம்புக்கு மஞ்சள் போடணும்ல, அதனால வந்து சேர்த்தாச்சு. இப்போ குக்கர் கழுவி எடுத்துக்கலாம். என்ன குக்கர் என்ன எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, உடஞ்சி இந்த இது உடஞ்சி வச்சு எத்தனை குக்கர் இதோட மாற்றியாச்சுன்னு பாருங்க.
சரி,
ஓகே,
கறியை போடுறேன்.
ம்,
வருது நாட்டுக்கோழிக்கு வருது.
தியாவா தனுவா தியாவா ஈரல் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
கறியெல்லாம் போட்டாச்சு குக்கரில். பெரிய குக்கர் இருந்தாலும் இந்த இது குட்டியாக இருக்குது. எத்தனை லிட்டர்னு தெரியல, 5 லிட்டர் அப்படிதான் நினைக்கிறேன். கரெக்டாகவே இருக்கும். இது நமக்கு 2 கிலோ அப்படின்னாதே நமக்கு பத்தாது. ஏன்னா கூட்டி வைக்கிறப்ப நமக்கு வந்து இது மேலே வந்துருன்னுவாங்கல்ல, தெரிச்சிரும். இப்போ வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச எல்லாத்தையும் சேர்க்குறாங்க. இதெல்லாம் கழுவி வச்சிடலாம். ஓகேவா?
நாங்கள் வைக்கிற மெத்தடு நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறை இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா வந்து இருமல் சளிக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் குடிச்சிருவோம். நல்லெண்ணெய் ஊற்றி அந்த குழம்பா இருக்கும்ல, அப்போ வந்து குடிச்சிட்டு அதுக்கடுத்து தான் சாப்பிடுவோம். அப்போ அது இருக்க சளியெல்லாம் எனக்கெல்லாம் இந்த மாதிரி குடிக்கிறப்ப அந்த சளியெல்லாம் வெளியேறும். அப்படியே குடிக்கிற மாதிரி இருமலாக வந்து சளி வரும் எனக்கு. அதனாலதான் இதெல்லாம் குடிக்கிறாங்க, நல்லது உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எல்லாத்தையுமே தண்ணி கலந்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஓகே, அவ்வளோதான். எவ்வளோ கட்டியாக இருக்கா? இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு அப்புறம் மேலே குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சரியா? ஓகே, தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம். மறுபடியும் ஏன்னா கட்டியாக இருக்குல்ல, அப்போ இன்னும் வெந்து வர்றப்ப கட்டியாயிரும் குழம்பு. அப்போ நம்ம குடிக்க முடியாது, ஊற்றி மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு உப்பு போட்டு எப்படி டேஸ்ட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். சரியா? உப்பு போடுங்க, டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம் குக்கரை. கல் உப்பு போட்டிங்களா? சரி, கல் உப்பு போட்டாங்கப்பா. சரி, போட்டாச்சு. ஓகே, கிண்டி விட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டாச்சு. தண்ணி பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது. எண்ணெய் வந்து இப்போ ஊற்ற வேணான்ட்டாங்க, ரெடி ஆகி வரும்ல லாஸ்ட்டாக ஊற்றிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொத்தமல்லியில் இப்போ போடவா? எப்பமா மேலே ஓட வேணாமா இப்போ? சரி ஓகே, அப்போ ரெடி ஆகட்டும். ஓகேவா? இப்போ குக்கரை மூடி வச்சிடலாமா? இப்போயே எடுக்கிறீங்களே?
நான் ஆஞ்சி வைக்கிறேன்.
சரி, அப்போ இப்போ குக்கர் அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை மூடி வச்சிடலாம் மக்களே.
எண்ணெய் ஊற்றி மல்லியில மேலாக தூவி விடு.
ஓகே, இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரை வந்து மூடி வச்சுட்டேன். விசில் போட்டாச்சு. இது வந்து வெந்து வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொத்தமல்லி எல்லாம் மேலே தூவிக்கலாம். ஓகேவா? சரி, அது வர வெயிட் பண்ணுங்க. என்னதுன்னா இங்கே பாருங்க மக்களே, அப்பா அது இருந்து பாவம், நான் இப்போதான் குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டு வரேன். வாடி தாங்க இங்கே வாயேன். ஐயோ என் பொண்ணு ஆகிக்கிட்டே இருக்குமா. விசில் வந்துடனேவும் ரெடி ஆனோடனே பாப்பாவுக்கு போட்டு பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்த்து சொல்லணும். ஓகே, பசிக்குதா?
இங்க வா, பாவமா மூஞ்சியை வைக்காத. தனு எப்படி சாப்பிடுவீங்க?
கட்டி சாப்பிடுவேன்.
எப்படி கடிச்சு காமி. அங் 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 சொல்லு. அங் அங் சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்.
சரி தம்பி என்ன பண்ற மேல? சரி பார்க்குறேன் பாருங்க. இப்போ ரெடி ஆயிரும். Okay done. உள்ள வரேன். வந்து விசில் எடுத்து விட்டாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே ஒரு ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கு தனுக்குட்டி. அதனால் வந்து விசில் எடுத்து விட்டாச்சு. இப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி தான் வச்சேன். ஓ ஆ ஓகேம்மா, திறங்க குக்கர் திறந்து பார்த்து பார்த்து மெதுவா. எண்ணெய் ஊற்றாமலே எண்ணெயாக இருக்கு பாருங்க. ஓகே, இப்போ கொத்தமல்லி இலை.
மல்லி இலை லைட்டாக, கொத்தமல்லி இலை லைட்டாக தூவிக்கிறணும்.
ஓகே, நல்லெண்ணெய் நல்லாவே ஊற்றிக்கிடலாம்.
கொஞ்சம் நல்லா
ஏன்னா எல்லாருக்கும் சளி இருக்குல்ல, இது ஊற்றுனாதே உடம்புக்கு நல்லா வேற லெவலில் சத்து இதெல்லாம். ஓகேவா? போதும்.
கிண்டி விட்டுட்டு மூடி வை கொஞ்ச நேரம்.
கிண்டி விட்டுறலாமா? கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிருவீங்களாம்ப்பா கொஞ்ச நேரம். இந்தாங்கம்மா கிண்டி விட்டுருங்க.
ரொம்ப கண்டது, ரொம்ப கண்டது சிக்கனு.
கிண்டி விட்டு இங்கே பாருங்க தன்குட்டி ரெடியாக இருக்கு. உடம்புக்கு நல்லதா நாட்டுக்கோழி? ஓகேடா தங்கம். ஆ ஓகே மக்களே, கிண்டி விட்டாச்சு. ஏம்மா உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தனுவுக்கு கொஞ்சம் கையில் வைங்க. தனு ரெடியாக இருக்கேன் பாருங்க. ஆ தனுவுக்கு லைட்டாக தனுவுக்கு கொஞ்சம் கொடுங்க டேஸ்ட் பார்க்க.
இன்னும் கொஞ்சம் மூடி வை. கொண்டாங்க, வைக்க விடுங்க.
எப்படி இருக்கு?
லைக்
நல்லா இருக்கா? ஓகே, ஒரு 2 நிமிஷம் மட்டும் தானே மூடி வச்சோன்னேவும் அப்படியே உனக்கு கிண்ணத்துல போட்டு தரேன், குடிங்க. ஓகே மக்களே, இருமல் வேற வருது. ஓகே, இதை அடைச்சி வச்சாச்சு. சரி ஓகே, நம்ம சாப்பிட்றப்ப வந்து வீடியோ நாங்கள் வந்து போடுறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி பாருது நீங்கள் பார்க்கணும். சரியா? ஓகேவா? ஓகே, நானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு காட்ட முடியலை. ஓகேவா? இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து நம்ம சாப்பிடுவோம். சரியா? தனுதேன் சாப்பிட்றாங்க. தம்பியை தூங்க வைக்க போனேன். அந்த கேப்பில் தனு கேட்டேன்னு சொல்லி சாப்பாடு போட்டு கொடுக்காம கறி மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு அவன் வந்து சாப்பாடு சாப்பிட்டோம். சூப்பராக இருக்காடா தானோ, வெரி குட். அட்ரா சாப்பிட்ற நீ வாட்டுக்கு சாப்பிட்டு ஃபஸ்ட்டு எலும்பா பார்த்து பார்த்து.
கொஞ்சம் இருங்க, சாப்பாடு போட்டு தரேன். கொஞ்சம் இருங்க, சாப்பாடு போட்டு தரேன். சாறு குடிச்சிருக்கேன் இல்லை,
என்ன தானோ உரைக்கிறத கீழே ஓரமாக வச்சிரு.
அது அந்த ஓரத்தில் வை, அங்கே தட்டில் வை, ஓரத்தில் அப்படி வச்சுவிடு.
ஓரமாக வை, நான் எடுத்துக்கிறேன். சூப்பர்.
ஆ
என்னாச்சு?
ரொம்ப உரப்பு இல்லையா?
ஆஹா, அது லைட்டாக உரப்பு இருந்தாலுமே உரைக்குதுன்னே சொல்லுங்க. ஆனால் தனு நல்லா இருக்கா தனு? ம், சாப்பிடு, அப்போதே உன் சளியெல்லாம் வெளியாகும். சரியா? தண்ணி விடுங்கம்மா.
தண்ணி தரேன்.
ஓகே மக்களே, தனு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
வீடியோ பண்ணுங்க. ஆமாங்க. ஓகே மக்களே, தனு சாப்பிட்றத பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா இருக்கு. ஆனால் காரம்ன்றது வந்து அது எப்பயுமே அவங்க அப்படித்தான், கொஞ்சம் காரம் இருந்தாலும் உசு உசுன்னுவாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சும்மா டேஸ்ட்டெல்லாம் இன்னும் நான் பார்க்கல. சரி ஓகே, இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் தனு, பாய்.